ஹாய், வணக்கம் நண்பர்களே, குட் மார்னிங். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே நமது யூடியூப் நண்பர்கள்ட்டெல்லாம் இன்றைக்கி பேசுவோம் அப்படின்னு சொல்லி லைவில் வந்தோம். சிங்கப்பூர் யூடியூப் நண்பர்கள், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நண்பர்கள் எல்லாரையும் பேசுவோம். எல்லோரும் லைவில் வாங்க, எல்லோரும் லைவில் வாங்க, பேசுவோம். நம்ம நண்பர்கள்ட்ட பேசுகிறதுக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. ஸோ இன்றைக்காவது பேசுவோம். சண்டே இன்னும் சமைக்கலை நண்பர்களே. டைம் வந்து பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு சிங்கப்பூரில். நான் வந்து சமைக்கலை, இனிமேல் தான் சமைக்கணும். ஸோ நீங்கள் எல்லோரும் என்ன செய்கிறீங்க? Sellappan Sukumar, hi hi hi, good morning, காலை வணக்கம். எங்கே இருக்கீங்க செல்லப்பன் சுகுமார்? என்ன செய்கிறீங்க? ஹாய், வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி சண்டே, சிங்கப்பூரில் லீவு. எங்கே இருக்கீங்க செல்லப்பன் சுகுமார்? வெளியில் எங்கேயாச்சும் போயிருக்கீங்களா இல்லை ரூமில் இருக்கீங்களா? என்ன சாப்பாடு மதியானம் சமைச்சாச்சா? நான் காலையிலேயே மார்க்கெட் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். சிகப்பு கலர் ஒரு மீன் இருக்கும், அந்த மீன் பேர் தெரியல. நம்ம ஊரில் நிறைய பேர் அந்த மீனை வாங்கி சமைப்பாங்க, பார்த்துருக்கேன். ரெட் கலரில் ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்கும். அந்த மீன் பேர் சரியாக தெரியல நண்பர்களே. அந்த மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். லஞ்சுக்காக தான் சமைக்கணும் நம்ம போயிட்டு. சரி, அதுக்குள்ள ஒரு லைவ் செஞ்சு நம்ம நண்பர்கள் எல்லாரையும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். குட் மார்னிங், காலை வணக்கம். நிறைய நண்பர்கள் வந்து லைவில் வருவாங்கன்னு பார்த்தா சண்டேவில் யாரையுமே லைவில் காணோம். Abhinaya, hi hi hi, good morning, காலை வணக்கம் அபிநயா. எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன சண்டே ஸ்பெஷல், சண்டே ப்ரோக்ராம்? வணக்கம் வணக்கம், ஹாய் ஹாய் ஹாய். நிறைய நண்பர்கள் நம்ம யூடியூப்பை ஃபாலோ பண்ண மாட்டீங்க. மறக்காமல் யூடியூப்லேயும் சப்போர்ட் பண்ணுங்கள், யூடியூப்பையும் ஃபாலோ பண்ணுங்கள். சிங்கப்பூர் பற்றிய தகவல்கள், சிங்கப்பூர் பற்றின வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Hi hi hi, good morning good morning, காலை வணக்கம்.
நிறைய நம் நண்பர்கள் நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாத்துலேயும் சப்போர்ட் பண்ணுறாங்க. மறக்காமல் யூடியூப்லேயும் சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்காக. இப்போ என்ன டைம் ஆகுது? எல்லோரும் சமைச்சிட்டிங்களா? சண்டே என்ன ஸ்பெஷல்? யார் யார் எங்கெங்கே போயிருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே, நானும் தெரிஞ்சுக்கிறேன். Hi hi hi, good morning good morning, காலை வணக்கம். ஹாய், காலை வணக்கம், காலை வணக்கம், குட் மார்னிங். இந்த யூடியூப் வந்து நமக்கு வந்து வியூவர்ஸே தர மாட்றாங்க, என்ன காரணம்னு தெரியல. யூடியூப் நம்மளை வந்து லைக் பண்ண மாட்றாங்களோ? நம்ம யூடியூப்பில் எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், ஷார்ட்ஸ் பண்ணுறோம், வீடியோஸ் செய்கிறோம், இருந்தாலும் பெருசான வியூவர்ஸ் வந்து யூடியூப்பில் கிடைக்க மாட்டேது. குட் மார்னிங் குட் மார்னிங், காலை வணக்கம். சிங்கப்பூரில் மழை வர மாதிரி தான் இருக்குது, ஆனால் மழை வரல. சிங்கப்பூரோட கிளைமேட்டை காமிக்கிறேன். காலையிலேருந்து வானம் மேகமூட்டமாகவே இருக்குது. சிங்கப்பூர் வானிலை இன்றைக்கி காலையில், ஆனால் மழை வரப்போகுதுன்னு கொஞ்சம் நேரத்தில் வானம் இருட்டுதுங்க பாருங்கள். நல்ல வேளை துணி துவைக்கலை நண்பர்களே, துணி துவைக்கலை இன்றைக்கி. துணி துவைச்சா தான் தெரியும்.
யாரோ ஒருத்தர் போட்டிருக்காரு, கார்த்திக் கார்த்திக் ஆம்பளைங்க லைவ் போட்டால் யாருமே லைக் போட மாட்டாங்க ப்ரோ. அது ஆனால் உண்மைதான் உண்மைதான். என்ன பண்ணுறது, நம்மளோட தலையெழுத்து. நம்ம வந்து ஆண்களாக பிறந்துட்டோம், அதனால் நம்ம லைவை யாரும் பார்க்க மாட்றாங்க. இதே பெண்களாக இருந்தால் நமக்கு நிறைய லைக்ஸ் வந்திருக்கும். உண்மைதான், புரியுது புரியுது. நம்மளும் பெண்களாக மாறிட வேண்டியதான் அந்த ஃபேஸ்புக்கில் யூடியூப் லைக்குக்காக. காலை வணக்கம், good morning good morning Singapore. உழைப்பாளி சரவணன் ஹாய் வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க உழைப்பாளி சரவணன்? குட் மார்னிங், காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? Okay, add moderator push report remove pin. அதுக்கு எப்படி ரிப்ளை பண்ணுறது? யூடியூப்பில் வர கமெண்ட்டுக்கு வந்து நம்ம லைவில் ரிப்ளை பண்ண முடியாதோ? நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் வந்து ரிப்ளை வர மாட்டேது. ஸோ நான் உங்களுக்கு அப்புறமா ரி ரிப்ளை பண்ணுறேன் நண்பர்களே. இசா ஹாய் வணக்கம். இசா எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம் வணக்கம். புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபரே இல்லாமல் இருக்குது. நிறைய பேர் வந்து நிறைய updates. Hi hi good morning good morning காலை வணக்கம். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து உழைப்பாளி சரவணன். அருமை அருமை உழைப்பாளி சரவணன். எப்படி இருக்கீங்க உழைப்பாளி சரவணன்? சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க நாமக்கல் மாவட்டத்தில்? வேலையா பிஸ்னஸா? சொல்லுங்கள் நண்பர்களே. இது வேறையா? ஆமாம் ஆமாம் நண்பரே, அப்படி தான். என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல. இருந்தாலும் நம்ம முயற்சியை கைவிடக்கூடாது, லைவ் போட்டுக்கிட்டே இருப்போம்.
நல்லா இருக்கேன் உழைப்பாளி சரவணா, நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காலையில் என்ன சாப்பாடு? நான் வந்து இப்போ சிங்கப்பூரில் இருக்கேன் ப்ரோ. சிங்கப்பூர். என்னோடய நேட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம், கடலூர் டிஸ்ட்ரிக். உழைப்பாளி சரவணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். Karthik, I am Pudukkottai. Super super. நிறைய நண்பர்கள் இருக்காங்க புதுக்கோட்டையில், சிங்கப்பூரில். அருமை அருமை அருமை. யூடியூப் வந்து நமக்கு வந்து பெருசாக வந்து சப்போர்ட் பண்ணுறதில்ல. இருந்தாலும் நம்ம யூடியூபுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், பார்த்துக்கலாம். நான் நாமக்கல்லில் கட்டிட தொழிலாளி. அருமை அருமை. மேஷனாக இருக்கீங்களா? சூப்பர் சூப்பர், நல்ல தொழில். இப்போதைக்கு அதில் தான் ஒரு நாளைக்கு தௌசண்ட் ருபீஸ் சம்பளம் வருது. அருமை நண்பரே, சூப்பர், கண்டினியூ பண்ணுங்கள். Okay okay Karthik Karthik thank you thank you, ரொம்ப நன்றி நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நமக்கு நிறையா சப்ஸ்கிரைபர் வரட்டும்.